வெளிநாட்டு வர்த்தகர்கள் Jana Foods உடன் சேர்ந்து அவர்கள் வியாபாரத்தினை மேம்படுத்துவதற்காக வந்துள்ளார்கள். இதுதான் 3ஆவது போட்டி என்றும் அறிவிக்கப்பட்டாயிற்று. தமிழை எப்படியாவது வெளியே துரத்துவதுமல்லாமல் ஜனாவின் முழுச் சொத்தினையும் தாங்கள் ஆண்டனுபவிக்க வேண்டுமென்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் கணேசன் அமுதாவின் நீண்டகால திட்டம். தேனுவைக் கண்ட சிபி அவர்களுடன் வந்து நல்ல அன்புடனும் பாசத்துடனும் கதைத்தான். இவர்கள் தமிழின் சகோதரிகள் என்று தெரியாத நிலையில் இந்த 3ஆவது போட்டியிலே Tamil ஜெயித்தாள். அவளின் முழு பொறுப்புகளையும் அறிவித்த ஜானு. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. Tamil வீடில்லாமல் வீதி வீதியாக குடும்பத்துடன் அலைந்தபோது ஒருதரும் தமிழின் தங்கை புத்தி சுயாதீனம் இல்லாதனால் வீடு வாடகைக்கும் கொடுக்கவில்லை. ஆனால் மனிதநேயம் கொண்ட ஒரு முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்த பெண்மணிதான் அந்த தமிழின் சுகவீனமான தங்கையினை கட்டி அணைத்து தனது சும்மா இருந்த வீட்டினை கொடுத்து ஆறுதல் பண்ணினா. தமிழுக்கு அப்போது அவ சொன்ன வார்த்தை, உன் பெயரானது அழகானதும் கம்பீரமானதாகவும் கூட, நீ ஜெயிக்க பிறந்தவளம்மா, ஆனால் அதற்கு நீ கனதூரம் போக வேண்டியிருக்கு, ஓட வேண்டியிருக்கு என்றதனை இங்கு நினைவு கொள்ள வேண்டியதாக உள்ளது. அவ சொன்ன வார்த்தைகள் இப்போது தெரிகின்றது தானே. தமிழுக்கு எல்லா பக்கத்திலிருந்தும் எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து அவளுடைய முன்னேற்றங்களை தடுக்கின்றன. இதற்கெல்லாம் ஒரே ஒரு அடிப்படை காரணம் சொத்துத்தான். சொத்துக்காக என்னவும் செய்ய துணிவார்கள் சொந்தங்கள். ஆனால் ஜனாவின் குடும்பங்கள் யார் தமிழுக்கு? வாழ்க்கையிலே பலவிதமான சவால்களை தாண்டி ஓட வேண்டியுள்ளது. தமிழின் தந்தையார் ஓடியது காணாதது என்று தமிழுக்கு அதனைத் தொடர வேண்டியதாக உள்ளது. தமிழின் தந்தை சண்முகம் எங்கே போனார் என்று கூட தெரியவில்லை. இருக்கின்றாரா இல்லையா என்று கூட ஊகிக்க முடியாத நிலையில் தமிழின் குடும்பம் தள்ளாடுகின்றது. ஆனால் ஏனோ தெரியவில்லை, தமிழுக்கு முழு நம்பிக்கை உள்ளது. அப்பா மீண்டும் வருவார் என்பதுதான். ஆனால் தேனுக்கு என்னதான் விளங்கப் போகின்றது? அத்துடன் சொன்னாலும் ஒன்றும் புரிய முடியாத நிலை. தேனுக்கு நன்மையும் தெரியாது, தீமையும் உணர முடியாத நிலையில் உள்ளாள். தமிழின் வெற்றியினை தாங்க முடியாமலும் பொறுக்க முடியாமலும் தடுமாறிப்போன சிபியும் அவன் உறவுகளும். ஆனால் சிபி தோற்பதற்கு யார்தான் காரணம்? இதை எப்போது சிபி விளங்கிக் கொள்கின்றானோ அப்போதுதான் வாழ்க்கையினை அவனால் புரிந்து கொள்ள முடியும். வெற்றியும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சாம் சிபியை ஏற்றி விடுவதும் சிபிக்கு கூடாது என்பதனை சிபி உணருவதாக தெரியவில்லை. இப்படியே இந்த கூட்டோடு சிபியின் சேர்க்கை இருக்குமானால் வெகு விரைவில் அழிவினைத்தான் சிபி சந்திக்க வேண்டி வரும்.
அத்துடன் எப்பதான் சிபி தன் சொந்த புத்தியினால் உந்தப்படுகின்றானோ அப்பதான் உருப்படுவான். இல்லாவிட்டால் சர்வர்தான். ஜேடி அநேகமான நேரங்களில் சிபிக்கு நல்லதைத்தான் சொல்லுவான். ஆனால் மாமனார் சாம் சிபியுடன் சேர்ந்து வளரும் நஞ்சு மரங்களாகும். சிபி எப்பதான் இந்த களைகளை புடுங்கி எறிகிறானோ அப்பதான் சிபி உருப்படுவான். இந்த நேரமாவது சிபி யோசிக்க வேண்டும். ஏன் தன்னால் வெற்றி பெற முடியவில்லை? இவ்வளவு காலமும் வெற்றி பெற்றேன் தானே, இங்கு வந்த பின்பு ஏன் தோல்விகளை அடுத்தடுத்து மட்டும் சந்திக்கின்றேன்? யாரால் இவை நடைபெறுகின்றன? யார் என்னுடன் சேர்ந்த பின்பு இவ்வாறு நான் தோற்கின்றேன்? இதெல்லாம் சிபி சிந்தித்தாலே காணும் வாழ்க்கையிலே வெளிச்சத்தினை காண்பதற்கு. வெளி வாழ்க்கையினை தெரியாமல் செல்ல பிள்ளைகளாக வளர்க்கப்பட்டவர்கள் Tamil குடும்பத்தினர். திடீரென காணாமல் போன தந்தையால் ஏக்கத்துக்குள்ளான குடும்பம் அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னமும் மீளவில்லை. குடும்பத்தின் சுமையினை ஒரே இரவினில் பொறுப்பேற்றாள் Tamil. இது கொடுமையிலும் கொடுமை. ஆனால் இவ்வளவு பாசமான தகப்பன் எவ்வளவுதான் கடன் இருந்தாலும் அல்லது எவ்வளவு பிரச்சனைகள் தான் இருந்தாலும் கடைசி வரைக்கும் தன் குடும்பத்தினை விட்டுவிட்டு போவதற்கு வாய்ப்பே இல்லை. இது திட்டமிடப்பட்ட சதி என்றுதான் எனக்கு தோன்றுகின்றது. அதேபோலத்தான் இங்கு ஜானுவின் சொத்தினை தமதாக்குவதற்காக கொள்ளையடிக்கச் சூழ்ச்சி செய்யும் உறவுகள் கழுகு மாதிரி சுற்றித் திரிகின்றன. இதனால் ஜானுவுக்கு எவ்வளவு பயம் இருக்கும்? இவர்கள் என்ன செய்வார்கள்? நிம்மதியாக நித்திரை கொள்ளக்கூட முடியுமா? கூட்டு குடும்பத்தில் ஒற்றுமை ஒன்றுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த உறவினால் ஏற்படும் பயங்கரங்களை நினைத்து பார்க்க முடியாதல்லவா? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்க்கலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். இனி சிவி தமிழின் கீழ் வேலை செய்வதற்கு உடன்படுவானா? தமிழின் கீழ் வேலை சிவி செய்வதனால் Tamil சிவியை பழிவாங்க மாட்டாள். மாறாக கூடுதலாக மரியாதை கொடுக்கத்தான் செய்வாள். ஒரு கட்டத்தில் சிவிக்கு தமிழின் உண்மையான நிலைப்பாடு விளங்கும் சந்தர்ப்பம் கெதியில் வரும். எல்லா பொறுப்புகளையும் பொறுப்பேற்றுக் கொண்ட தமிழுக்கு பெரிய பிரச்சனைகள் ஜனாவின் குடும்பத்தினரால் வர வேண்டியுள்ளது. சிவியின் அப்பா பிரகாஷ் உண்மையாக கால்கள் கைகள் இயக்கமில்லாமல் இருக்கின்றாரா, அல்லது மற்றவர்களுக்காக அப்படி இயக்கமில்லை என்று நடிக்கின்றாரா?
எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.